சீனருடைய மெடிசனை சொல்லும் பொழுது இவங்க கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கும். இதுல எப்படி செஞ்சிருப்பாங்கன்னா, உட்டு மரம், மரத்தை வந்து அவங்களுக்கு ரூ ஸ்பிரிட் எனர்ஜிக்கு ஒப்பாக பாக்குறாங்க. மரத்தை அவங்க என்ன செய்யறாங்க, வைட்டாலிட்டி, குரோத்து, எக்ஸ்பென்சன்ஸ் சொல்றாங்க. அதுல பொதுவா சீனருடைய மருத்துவத்துல பார்க்கும்போது என் அண்ட் யங் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கோட்பாடுகள் இருக்கும். இரவு பகல், அதாவது அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் உதாரணத்துக்கு ஆண் பெண் அப்படிம்பாங்க. ஆணுட்டக்குள்ள ஒரு பெண்மை இருக்கும், பெண்ணுக்குள்ள ஒரு ஆண்மை இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பொருட்களுக்குள்ள, அதாவது லிவருக்குள்ள ஒரு கால் பிளாடர் ஒரு தன்மை இருக்கும், கால் பிளாடருக்குள்ள ஒரு லிவருடைய தன்மை இருக்கும். அப்படிதான் ஒவ்வொரு பொருட்களுக்குள்ள ஒரு தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரோட்டத்துக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயங்களை அந்த இடத்துல பார்க்கலாம். அந்த yang and yang acupuncture, acupressure படிச்சவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த கோட்பாடுகளை ஏன் இன்னைக்கு சொன்னேன்னா, இன்னைக்கு உளவியல்ல நிறைய சைக்கோதெரபட்டிக் டெக்னிக்ஸ், இன்னைக்கு இஎஃப்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, emotional E F T focus focused tapping சொல்லுவாங்க. டேப்பிங் அதாவது நம்மளுடைய நம்ம சில பாயிண்ட்ஸ் இருக்கு, அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பாடியில இருக்கு. அந்த பாயிண்ட்ஸை நம்ம டேப் பண்ணணும். இப்படி இப்படி டேப் பண்றது, இப்படி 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 டேப் பண்றது, இப்படி இப்படி டேப் பண்றது, இப்படி டேப் பண்றது, இந்த இடத்துல டேப் பண்றது, அப்புறம் இந்த இடத்துல டேப் பண்றது. சில டேப்பிங் பாயிண்ட்ஸ் நம்ம உடம்புல இருக்கு. அந்த டேப்பிங் பாயிண்ட்ஸை நம்ம தள்ளிட்டு அப்படி தட்டிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து ஸ்கிரிப்ட், அதாவது அதுக்குன்னு எழுதக்கூடிய ஸ்கிரிப்ட் இருக்கு. அந்த ஸ்கிரிப்டை நம்ம வாசிச்சாலே போதும், அதை சொல்லிட்டு இருந்தாலே போதும். நம்ம இல்லைன்னா அக்குபஞ்சர் மாதிரி அக்குப்ரெஷர் மாதிரி நம்ம உடம்புல உள்ள சில பாயிண்ட்ஸ், உதாரணத்துக்கு இந்த இடத்துல சில பாயிண்ட்ஸ் இருக்கு, இந்த இடத்துல ஒரு இது கராத்தா பாயிண்ட் சொல்லுவாங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல கராத்தா பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த கராத்தா பாயிண்ட் தட்டி தட்டி தட்டிட்டோ நமக்கு என்ன செய்யணும், நம்ம அந்த ஸ்கிரிப்டை சொல்லிட்டோ இருந்தா போதும். அது அவங்க அறியாமலே அவங்க மனசுல சில எனர்ஜி டிரான்ஸ்பர்மேஷனு, சில எனர்ஜி சேஞ்சஸ் வந்து அந்த இடத்துல அது நடக்கும். சோ அது வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பாக்குறோம். அதுல உட்டுடைய தன்மை இப்படி இருக்கு. ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது எர்த், எர்த் வந்து நப்சுக்கு சமமா ஆகுது. ஏன்னா ஸ்டெபிலிட்டி, நப்சு எப்படி உறுதியாக ஸ்டேபிளாக இருக்கு, கிரவுண்டிங்கா இருக்கு, நர்வ்ஸ்டா இருக்கு, அதே மாதிரி தான் நம்ம எர்த்து. அப்ப இதை வந்து ஸ்பிளீன் அண்ட் ஸ்டொமக் எடுத்தாங்க. ஸ்பிளீன் வந்து எண்ணு, அதுக்கு ஆப்போசிட் ஸ்டொமக் எங்கு. ஸ்பிளீனுக்குள்ள ஸ்டொமக்குடைய தன்மை இருக்கு, ஸ்டொமக்குள்ள ஸ்பிளீனுடைய சக்தி இருக்கு. அதாவது இது வந்து நமக்கு ஊட்டச்சத்து தரக்கூடியது, அது எனர்ஜி தரக்கூடியதா இருக்கு. அதாவது இரவு பகல் நல்லா புரிஞ்சுக்க, நம்ம வாடியில நம்ம உடம்பு நம்ம ஆத்மா இப்படி ரெண்டு பொருள் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புல ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஆண் பெண் அதே மாதிரி சில தன்மையுடைய பொருட்கள் சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அது சீன மருத்துவத்துல அது சொல்லப்படுது. அப்ப அடுத்தது நம்ம மெட்டல், மெட்டல் அது மூணாவது பொருள் மெட்டல், அதாவது ஆஹ் உலோகம். அதுல வந்து அக்களுடைய தன்மை இருக்கு, இன்டலெக்சுவல் இருக்கு, அது கிளியாரிட்டி ஷார்ப்பா பிரிசைஸா ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். அந்த மெட்டலுடைய தன்மை சொல்லும் பொழுது அங்க lungs and large intestine, lungs young உடைய தன்மை இருக்கு, அதே மாதிரி லார்ஜ் இன்டெஸ்டைன் வந்து யங் உடைய தன்மை. லங்ஸ்குள்ள லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்கு, லார்ஜ் இன்டெஸ்டைன்குள்ள லங்ஸும் இருக்கு. அதாவது நுரையீரலுக்குள்ள பெருகுடலுடைய தன்மை இருக்கு, பெருகுடல்ல நுரையீரலுடைய தன்மை இருக்கு. இந்த பேலன்ஸ் எப்ப அப்நார்மல் ஆகுதோ அந்த சமயத்துல நமக்கு நோய் வரும். அந்த நோயை எப்படி போக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். இன்னைக்கு இஸ்லாமிய சைக்கோதெரப்பி நம்ம எதுக்கு சொல்லி கொடுக்குறோம்னா, மன நோய்களை கூட, மனசார்ந்த பிரச்சனைகளை கூட நம்ம சில பொருட்களை பயன்படுத்தி நம்ம அதை வந்து சரிப்படுத்தலாம், சரியாக்கலாம். நம்ம வெறும் சாதாரண உளவியல் மட்டும் நம்ம இதுல சொல்லிக் கொடுக்கல, மாறாக அதை தாண்டின ஒரு கோட்பாடுகளை, அதாவது பஞ்சபூத கொள்கைகளை, பிலாசபிக்கலான உள்ள விஷயங்களை, அதில் மாடர்ன் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம எடுத்து சொல்லி ஒரு முழுமையான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு சிஸ்டமாகத்தான் இன்னைக்கு இஸ்லாமிக் சைக்கோதெரபி பிராக்டிஸ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது ஃபயர். ஃபயரு பொதுவா ஃபயர் என்பது அக்களுடைய தன்மை. ஆனா சீனர்கள் வந்து நெருப்பை வந்து என்ன எதுக்கு சொல்லுவாங்கன்னா, அதாவது கல்புக்கு, அதாவது ஹார்ட்டுக்கு ஒப்பாக அவங்க நினைக்கிறாங்க. அந்த கல்புல அவங்க வந்து ஃபயருக்கு வந்து வார்ம்த் இருக்கு, பேஷன் இருக்கு, கான்சியஸ்னஸ் இருக்கு. அதாவது அந்த எப்படி கல்புடைய தன்மை என்ன வருதோ அதுக்கு ஃபயருக்கு அவங்கள அவங்க பாக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு எது எந்த உறுப்பை அவங்க நினைக்கிறாங்கன்னா ஹார்ட் என் அப்படின்னு ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்து எங் அப்படின்னு இருக்கிறாங்க. ஹார்ட்ல ஸ்மால் இன்டெஸ்டைன், அதாவது நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சில சில பண்புகள் இருக்கு, சில செயல்கள் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க ஆக்சுவலா இன்னைக்கு மாடர்ன் மெடிசின்ஸ் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா, அவங்க வந்து பிளைண்டா இருக்கிறவங்க. அவங்க அப்படியே பார்ப்பாங்க, ஒரு உறுப்பு எடுத்துப்பாங்க, அது மட்டும் ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அந்த பொருட்களுடைய பாதிப்பால மற்ற பொருள் உறுப்பு பாதிச்சிருச்சு அப்படின்னு அவங்க பா- பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒரு பொருள் கொடுத்துருவாங்க, அந்த உறுப்பை சரி செய்டுவாங்க, மற்ற உறுப்பா நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட போங்க அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு மாற்று மருத்துவம் சொல்லக்கூடிய மாற்று மருத்துவத்துல ஹோலிஸ்டிக்கா முழுமையாக ஒருத்தவங்களுடைய உடம்ப பாக்குறாங்க. அது போலத்தான் இன்னைக்கு மனநோய்களை பார்க்கும் பொழுது நவீன உளவியல் என்ன செய்யுதுன்னா ஒவ்வொரு தனித்தனியாக பார்க்கும். ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய உளவியலுடைய கோட்பாடுகள் நம்ம சொல்லும் பொழுது இதுல ஒட்டுமொத்தமா ஹோலிஸ்டிக் வியூ ஆஃப் பாயிண்ட்ல தான் நம்ம என்ன செய்யறோம், இஸ்லாமிக் உளவியலை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக இந்த பஞ்சபூத பொருட்களுடைய கான்செப்ட் இன்னைக்கு இஸ்லாமிய உளவியல் படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப அவசியம் என்பதைத்தான் இதுக்கு ஒரு தனி பெரிய சாப்டரை வச்சிருக்கோம். இதை டீட்டெயிலா ரொம்ப ஆழமா ரொம்ப நுணுக்கமாக இந்த ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட முறையில கேஸ் ஸ்டடி பண்ணி அவங்களுடைய தன்மைகள் என்ன, அவங்கள்ட்ட தண்ணீருடைய தன்மை அதிகமா இருக்கா, மண்ணுடைய தன்மை அதிகமா இருக்கா, வாயுடைய தன்மை அதிகமா இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தெரப்பட்டிக் பிளானிங், தெரப்பட்டிக் டெக்னிக்ஸ் நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா இந்த இடத்துல உடம்பு சார்ந்த நோய்கள் இல்லாம மன சார்ந்த நோய்களை ரொம்ப அழகாக குணமாகுது. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்ற பாருங்க, ஒரு ஆள் அதிகமாக கோபம் அடைகிறாரு. இன்னைக்கு ஒரு ஆள் அதிகமாக கோபம் அடைகிறாரு.
இப்ப நபியுடைய மருத்துவம் என்ன சொல்லுது? அவரு ரொம்ப கோபம் அடைகிறார்னா அவர் என்ன சொல்லுது? போய் உதவு செய்யுங்க, முகத்தை கழுவுங்க, கை கால் கழுவுங்க. அப்போ கோபம் என்பது நெருப்புடைய தன்மை. அந்த நெருப்புடைய தன்மையை போக்குறதுக்கு தண்ணீரை பயன்படுத்துங்க. அப்ப அந்த தண்ணீரை பயன்படுத்தும் பொழுது அந்த நெருப்பு அணைந்து விடுகிறது. இப்ப இதுதான் நம்ம வந்து பஞ்சபூத பொருட்களுடைய கோட்பாடு. நபியுடைய மருத்துவத்துல பல விஷயங்கள் இது நுணுக்கமா பார்க்கலாம். நானே வந்து நமக்கு இப்னு மாஜாவுடைய கிதாபுடைய அந்த மருத்துவ புத்தகத்தை, அந்த மருத்துவத்தை வந்து நம்ம ரஹமத் பதிப்பகத்துல ஆஹ் அவங்க தொகுத்தாங்க இப்னு மாஜால. அந்த ரக அந்த மருத்துவத்துடைய சார்ந்த விஷயங்களை, உளவியல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம ஒரு மேற்ப ஆய்வு செஞ்சு அதுக்கு ஒரு அனுந்தரை கொடுத்தோம். அந்த புத்தகத்துல, அந்த மருத்துவ புத்தகத்தை இப்னு மாஜால மருத்துவத்துக்காக அவங்க ஒதுக்குனாங்க பாருங்களேன். அந்த பாடத்தை படிக்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமா இருந்தது. இன்னைக்கு நவீன மருத்துவம் எந்த அளவு வளர்ந்து இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால, ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னால ஒரு மருத்துவ புத்தகமாக அந்த ஹதீஸ்ல, அந்த இப்னு மாசால மருத்துவ சார்ந்த விஷயங்களை நம்ம கண்கூடா பார்த்தோம். அந்த அளவு இன்னைக்கு பஞ்சபூத பொருட்கள் உடைய விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம், உடம்பு சார்ந்த விஷயங்களை, நல்ல மன சார்ந்த விஷயங்களை எல்லாமே நடக்கும். இறுதியாக சீன பொருளை பார்க்கும் பொழுது வாட்டர், வாட்டர் வந்து அல் அல் கைபு, மறைவான விஷயத்துக்கு ஒப்பாகணும். இது தண்ணீருடைய ஆழம், டெப்த், அடாப்டபிலிட்டி, பொட்டன்ஷியல். அந்த வாட்டருக்கு எடுக்கும் பொழுது சீனர்களை கிட்னி, என் அண்ட் பிளாடர், அந்த யங் அதுக்கு சம்பந்தமாக அவங்க சொல்றாங்க.